நீங்க என்ன மாதிரி பரிசுத்தமா இருக்க வேணும், என்ன மாதிரி பரிசுத்தமா வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் நமக்கு மாதிரியா, நம்முடைய தெய்வம் வந்து ரொம்ப அற்புதமான தெய்வம். அவரு பரிசுத்தமா வாழ்றது எப்படின்னு சொல்லி அவரே நமக்கு எல்லா காரியத்தையும் காட்டுறாரு. காட்டுறது மாத்திரம் இல்ல, என்ன அந்த பரிசுத்தமா வாழாதவங்க எவ்வளவு வீணா போனாங்க அப்படின்றத வேதத்துல நமக்கு அநேக காரியங்கள்ல சுட்டி காட்டியிருக்காரு. நிறைய காரியங்கள், இப்படிப்பட்ட பாவங்களை செஞ்சா நீங்க வந்து இந்த மாதிரி என்னை விட்டு போக வேண்டியிருக்கும், நீங்க தீட்டாயிருவீங்க, நீங்க அழுக்காயிடுவீங்க, பரிசுத்தமா நீங்க வாழ முடியாது, இந்த இந்த காரியத்துல நீங்க சிக்கப்பட்டு போகாதீங்க. அதை பாருங்க, வேதத்துல அவங்க இப்படி போயிட்டாங்க, இவர் பாரு இப்படி போயிட்டா, இவ பாரு இப்படி போயிட்டான்னு சொல்லி அநேக காரியங்களை என்ன தேவகுமாரன் தேவ ஆவியானவர் நமக்கு இந்த வேத புத்தகத்துல கொடுத்திருக்கிறார். நீங்க அந்த மாதிரி சிக்கிக்காதீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த நாள்ல வந்து வேத வசனங்களை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, தங்களை வந்து ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவர்கள், நாங்க பிரிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி காட்டிக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா கதவுல இருந்து ஆரம்பிக்கும். கதவு பாத்தீங்கன்னா கதவுல வாதை உன் கூடாரத்தை அணுகாது அப்படின்னு போட்டிருக்கும். அப்போ மத்தவங்க ஆஹா இவங்க எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைங்க போல, கிறிஸ்தவர்கள் போல, கிறிஸ்துக்குள்ள இருக்கிறவங்க போல, அதனாலதான் பாரு இந்த வசனத்தை போட்டிருக்காங்க, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அப்போ ஒரு இவங்க வந்து கிறிஸ்தவங்க அப்படின்னு ஒரு முத்திரை மாதிரி, இவங்க தேவனுடைய பிள்ளைங்க போல அப்படின்னு. உள்ள போனீங்கன்னா எல்லா இடத்துலயும் எல்லாம் பெரும்பாலான வசனம் இருக்கும், நிறைய வசனங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அப்பா இங்க பார்த்தா ஒரு வசனம், அங்க பார்த்தா ஒரு வசனம், இங்க பார்த்தா ஒரு வசனம். நான் கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி என்னுடைய ஊழியத்துல நிறைய வித்தியாசமான காரியங்கள் எல்லாம் பார்ப்பேன். ஒரு வீட்டுக்கு போகும்போது, உள்ள போகும்போது இந்த வசனம் வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அப்ப உள்ள போனேன். அவங்க என்ன அழைச்சிருந்தாங்க. அவருடைய குடும்பத்துல அந்த அம்மாவுடைய மக வந்து பைபிள் ஸ்கூலுக்கு போகுது, நாளைக்கு ஜாயின் பண்ண போகுது, அதனால இவர் வந்து ஜெபித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. அப்ப நான் போய் உட்கார்ந்த உடனே, யாரு பைபிள் ஸ்கூலுக்கு போறது அப்படின்னு, அது என் பொண்ணுதான்யா அப்படின்னு, வா வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டது. கூப்பிட்டோடனே வெளியே வந்து உட்காருமா உட்காரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த காலத்துல அந்த வேலைக்கு போறேன், இந்த வேலைக்கு போறேன், இதை படிச்சாதான் அந்த வேலைக்கு போக முடியும், அதை படிச்சாதான் அந்த வேலைக்கு போக முடியும்னு சொல்லி இப்படி எல்லாமே இம்மைக்குரிய காரியம். இந்த 60, 70, 80 பலத்தின் மிகுதியால் இதுக்கு உண்டான இந்த வாழ்க்கைக்கு உண்டானதுதான் அதிகமா வந்து மக்கள் தேடுவாங்க. பரவாயில்லையே, உனக்கு இது மாதிரி ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா அவளுக்கு சின்னதுல இருந்தே ரொம்ப விருப்பம், எப்ப பாரு Bible படிச்சுட்டு இருப்பா அப்படின்னு சொன்னா. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம், சரி, ஏன் நீ Bible ஸ்கூலுக்கு போகணும்னு ஆசைப்பட்ட? இல்ல, ஆண்டோடைய ஊழியம் செய்யணும்னு எனக்கு ரொம்ப பிரியம், அதுதான். சரி சரி சரி, பரவாயில்ல, சந்தோஷம். ஆனா பாத்தீங்கன்னா பேதுரு வந்து ஏதாவது Bible ஸ்கூல் Bible காலேஜுக்கு போனாரா அப்படின்னு கேட்டேன். கேட்ட உடனே அது சொல்லிச்சு, இல்ல அப்படின்னு. பேதுரு எந்த ஸ்கூலுக்கு எந்த காலேஜுக்கு போனாரு, ஸ்கூல் போனா எதுவும் போல, ஆனா அவர் நல்ல ஊழியக்காரனா இருந்தார்ல. ஆமா ஆமா ஆமா. ஆனா அவர் வந்து இந்த ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாருன்னு தெரியுமாம்மா அப்படின்னு சொன்னோன்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. எப்ப பாரு Bible படிச்சுட்டு இருக்கேன் என் பொண்ணு. என்னம்மா அப்படி Bible படிச்சுட்டே இருக்கிறிய? நான் ஊழியம் செய்யணும்னு ஆசை, என்ன Bible காலேஜ் Bible school எதெல்லாம் நான் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி நான் வேற எந்த லைனுக்கும் இதை வந்து ஆசை வைக்கவே இல்லை, என் பொண்ணு ஆசை தான் என் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன். எப்ப பாரு Bible படிச்சுட்டு இருக்கோம். வீட்டுல பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 30-40 வசனம் எல்லா இடத்துலையும், ஃப்ரிட்ஜே கூட உள்ள எல்லா இடத்துலையும் வசனம். ஏன்னா ஸ்டிக்கர் நிறைய விற்கிறாங்கல்ல இப்போ ஸ்டிக்கரு. அப்ப நான் திருப்பியும் கேட்குறேன், இந்தம்மா நல்லா கவனிச்சு சொல்லு, என்ன செஞ்சிட்டு இருந்தாரு அவரு? ஆண்டோடைய ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு. என்ன ஏய் புத்தி இருக்குதா உனக்கு? அவங்க அம்மா புத்தி இருக்குதா உனக்கு? எத்தனை தடவை கேட்கிறாரு இது மாதிரி, என்ன எங்க இருக்கிற நீ? எங்க இருக்கிற நீ? என்ன சொல்ற நீ? பன்னியில மேய்ச்சிட்டாரு. ஹல்லேலூயா, பன்னியில மேய்ச்சிட்டு இருந்தாரு. இப்போ உங்களுக்கு என்ன தெரியுது? இந்த உலகத்துல Bible எல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, Bible எல்லாம் படிப்பாங்க, வீட்டுக்கு வீடு Bible படிப்பாங்க, வீட்டுக்கு வீடு Bible படிப்பாங்க, சர்ச்சுக்கு போவாங்க. சர்ச்சுக்கு ஐயோ குறிப்பிட்ட நேரத்துல போய் உட்கார்ந்துடணும், தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு குறிப்பிட்ட நேரத்துல போய் உட்கார்ந்துடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலா இருப்பாங்க. பாத்தீங்கன்னா சண்டே பாத்தீங்கன்னா அப்படியே அவங்க வந்து இந்த தேளை முழுகுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எப்படி எப்படி ஓடுறதும், இது டைம் ஆயிடுச்சு அப்படி இப்படி இப்படி அப்படியே புரண்டுட்டு இருப்பாங்க. அப்படியே இன்னும் எவ்வளோ நேரம் பிள்ளைங்க, எவ்வளோ நேரம் ஆகுது, இது அவ்வளோதான் டைம் ஆயிடுச்சு, அவ்வளோதான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி எல்லாமே இருக்கும். இதெல்லாம் என் பாஷையில சொன்னா அவுட்லைன் ஸ்டண்ட்.
எனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குதுல்ல, எல்லாரும் மாதிரிலாம் பேச முடியாது. நான் எல்லாரும் மாதிரி ஒண்ணு தேவனுடைய பிள்ளைகளே இந்த நாட்களிலே இதெல்லாம் நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது, அது எனக்கு தேவையே இல்லை. அது ஒன்றும் இல்லாதவங்க செய்யறது. என்ன எல்லாரும் இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணுவாங்க. Bible எல்லாம் படிப்பாங்க, எல்லாம் படிப்பாங்க, வீட்டுக்கு வீடு Bible படிப்பாங்க. காலையிலேயே நாங்கள் ஒரு வசனம் படிச்சு தான் நாங்கள் இதுக்கே போவோன்னுவாங்க. நாங்கள் வேலைக்கு போகிறது, ஸ்கூலுக்கு போகிறது, ஒரு ஐயா பிள்ளைங்க வந்து ஒரு வசனம் படிச்சுட்டு தான் போவாங்க. உன் கதையை முடிஞ்சிருமே டெய்லி ஒரு ஒரு வசனம் படிச்சுன்னா. அப்போ ஆண்டவர் எதிர்பார்க்கறது என்ன? நம்ம பார்த்தோம் வேதத்துல, நான் பரிசுத்தமா இருக்கேன், நீங்களும் பரிசுத்தமா இருக்கணும்னு உங்களை பிரிச்சு எடுத்தேன்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ பிரிச்சு எடுத்தவர் Bible படிக்கிறது முக்கியம் இல்ல, பைபிளுக்கு கீழ்ப்படுகிறது தான் முக்கியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பைபிளுக்கு கீழ்ப்படுகிறது தான் முக்கியம். Bible வசனத்துக்கு நீ கீழ்ப்படியும் போதுதான் நீ பரிசுத்தமா மாற முடியும். Bible வசனத்தை படிச்சுட்டு நீ மனப்பாடம் பண்ணிட்டு ஒரு வசனத்துக்கு கூட நீ கீழ்ப்படியலைன்னா நீ பரிசுத்தமா மாற முடியாது. சாத்தானா தான் மாற முடியும். சாத்தானுக்கு எல்லா சத்தியமும் தெரியும். உனக்கு முன்னாடியே சத்தியம் தெரிஞ்சவன் கேருப், அதுக்கப்புறம் அவன் லூசிபரா மாறினான். உனக்கு முன்னாடியே அவனுக்கு சத்தியம் தெரியும், ஆனா சத்தியத்துக்கு அவனால கீழ்ப்படிய முடியாது. அதனால தான் அவன் இன்னைக்கு பிசாசா சுத்திட்டு இருக்கான். அதே மாதிரிதான் நீயும் சத்தியத்துக்கு கீழ்ப்படியலைன்னா உனக்குள்ளேயே அநேக ஆவிகள் உட்கார்ந்துருக்கும். அந்த ஆவிகள் தான் உன்னை நடத்தும். அந்த ஆவிகள் தான் உன்னை நடத்தும். பரிசுத்த ஆவி உன்னை நடத்தாது. ஏன்னா நீ வேதத்துக்கு உட்பட்டு வேதத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழும் போதுதான் உனக்குள்ள பரிசுத்த ஆவி இருக்கும். அந்த பரிசுத்த ஆவி உன்னை நடத்தும். இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆவிகள் தான் உன்னை நடத்திட்டு இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஜீசஸ். பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த பொண்ணுக்கு பிசாசு பிடிச்சிக்குது. அவங்க சொல்றாங்க எப்பவுமே Bible படிச்சுட்டு இருக்கோம், 4 hour 5 hour. பாத்தீங்கன்னா அங்க போன உடனே அது அலக்கழிக்குது, உடனே எரியுதுன்னு கத்துது. அப்ப என்னது? Bible எல்லாம் படிக்கலாம், பேய் புடிச்சவங்க கூட Bible படி கதை புக்கு மாதிரி படிச்சுட்டு வரலாம். ஆனா நீ பைபிளுக்கு கீழ்ப்படிஞ்சாதான், வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சாதான் ஒன்னு அவரு பிடிச்ச நோக்கம் உனக்கு தெரியும். என்ன, நீ பரிசுத்தமா இருக்க முடியும். பிரிக்கப்பட்ட வாழ்க்கையில நீ உன்னை ஒப்பு கொடுக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.